அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயகத்து உறவுகளே, தமிழ் பேசும் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் சில முக்கியமான தகவல்களோடு உங்களை சந்திக்கின்றேன். எனவே வீடியோவை முழுமையாக பாருங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க. எழுபத்தி ரெண்டு பில்லியன் ரூபாய்களுக்கான பணங்கள் தற்போது பாதிக்கப்பட்ட மண் சரிவாலும் வெள்ளப்பெருக்காலும் பாதிக்கப்பட்டு பரிதவித்துக் கொண்டிருக்கும் அந்த மக்களுக்காக அரசாங்கம் அறிவித்து ஜனாதிபதியே அதை வாக்களித்திருக்கிறார். இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். இருந்தாலும் ஒரு ஞாபகமூட்டலோடு இன்னும் சில முக்கியமாக நம் சமூகம் அனுஷ்டிக்க வேண்டிய சில வழிமுறைகளையும் சில சிந்தித்து செயலாற்ற வேண்டிய சில விஷயங்களையும் இந்த வீடியோவில் சொல்லப் போகிறேன். எனவே முழுமையாக பாருங்கள்.
ඒ කියන්නේ බිලියන හැත්තෑ දෙකයි දශම දෙකක් අද පහනම් ඉදිරි දින විසිපහට වියදම් කරන්න තියෙනවා අපිට. ඉදිරි දින විසිපහට බිලියන හැත්තෑ දෙකයි දශම දෙකක් තියෙනවා. ඊට වඩා මුදල් මම හිතන්නේ ප්‍රමාණවත් වෙන්නේ නැහැ. මොකද
இப்போ இந்த எழுபத்தி ரெண்டு பில்லியன் ரூபாய் பணங்களில் ஏற்கனவே ஜனாதிபதி கூறியது போல ஒரு மனிதனுடைய வீடு வாசல் முற்றாக இழந்திருந்தால், காணியும் சேதமடைந்து பாதுகாப்பற்ற இடத்தில் அந்த காணி இருந்து வீடு முழுமையாக அழிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுப்பதாக கூறுகிறார்கள். அதே போல காணி மட்டும் பாதுகாக்கப்பட்டு வீடு முற்றாக அழிந்திருந்தால் அந்த குடும்பத்துக்கு ஐம்பது லட்சம் வரை கொடுப்பதாக கூறியிருக்கிறார்கள். வீடுகள் சேதமடைந்திருக்கும் அளவுக்கேற்ப மேக்சிமம் இருபத்தஞ்சு லட்சம் வரை பெற்றுக்கொள்ளக்கூடியதையும் அறிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் அவர் குறிப்பிடுகையில் ஒரு தகரம் கூட வெள்ளத்தினால் அடிபட்டு போயிருந்தால் அதையும் கூட கணக்கிடப்பட்டு அதற்கான நஷ்டஈடாக மேக்சிமம் டென் லேக்ஸ் வரை சிறு சிறு டேமேஜுகளுக்காக கொடுப்பதாகவும் கூறினார். அதே போல அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் தற்காலிகமாக தங்கியிருக்கும் நிவாரண மையங்களில் இருப்பவர்கள் அங்கே அவர்களுக்கு வாழ்வதற்கு கஷ்டமான ஒரு நிலைமை ஏற்பட்டு அந்த இடத்திலிருந்து அவர்கள் வேறு இடங்களில் தங்கியிருந்தாலும் அதற்கான வாடகைகளையும் அரசாங்கம் பொறுப்பேற்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கான சரியான நிவாரண தொகைகள் வந்து சேரும் வரை அரசாங்கம் முழுமையாக அது அந்த குடும்பங்களை பொறுப்பேற்கிறது. அதே நேரம் தற்போது தங்களுடைய வீடுகளில் போய் மக்கள் தங்குவதை ஊக்குவிப்பதற்காக அந்த சுத்தம் செய்யும் பணிகளுக்கும் மற்ற ஏனைய தேவைகளுக்குமாக இருபத்தஞ்சாயிரத்தை உடனடியாக வழங்குவதாக கூறி பல பிரதேசங்களில் அந்த தொகை பணங்கள் மக்களுக்கு கிடைக்க பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் ஏற்கனவே அரசாங்கம் ஒரு பத்தாயிரத்தையும் அறிவித்திருந்தது. இந்த விஷயங்களை நாங்கள் நிச்சயமாக பாராட்டுகிறோம். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் உண்மையில் அரசாங்கத்தை ஆதரிக்கக்கூடியவனும் இல்லை, அரசாங்கத்தை எதிர்க்கக்கூடியவனும் இல்லை. வரக்கூடிய ஹக்குகளை அதுபோல சொல்லக்கூடிய ஒரு மனிதன் என்ற அடிப்படையில், உண்மைகளை உரைக்க சொல்பவன் என்ற அடிப்படையில் பாராட்ட வேண்டிய இடத்தில் நாங்கள் பாராட்டுவோம், தவறுகளை சுட்டிக்காட்டும் வேலைகளை சுட்டிக்காட்டுவோம். ஆனால் இந்த அரசாங்கம் இந்த அனர்த்தத்தின் போது சரியான முறையில் செயல்பட்டதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. இவர் இவர்களுடைய மீள் கட்டமைப்பு இந்த திட்டம் உண்மையில் பாராட்டக்கூடியதுதான். ஆனால் அவசர கால மக்களை காப்பாற்றும் அந்த சேவையில் முழுமையாக செயல்பட்டதா என்று பார்த்தால் அதில் ஃபெயில், அதில் அவர்கள் தோல்வி அடைந்தார்கள். ஏர்ஃபோர்ஸை கொண்டு வந்து, இராணுவத்தை கொண்டு வந்து பலரையும் மீட்பு பணியில் பலரையும் மீட்ட இந்த அரசாங்கம் அரைவாசிக்கு மேல் பகுதிகளில் தாண்டோடித்தனமாக கண்டுகொள்ளாமல், சரியான எச்சரிக்கைகளை விடுக்காமல், மக்களை அங்கிருந்து கிளப்பாமல், அதற்கான விழிப்புணர்வுகளை ஏற்கனவே வழங்காமல் செயல்பட்டது உண்மையிலே கவலைக்குரிய விடயம். அந்த நேரத்தில் எங்களுடைய பள்ளி வாசல்கள், பிரதானமாக எங்களுடைய முஸ்லிம் பள்ளிவாசல்கள், அங்கே கடமையாற்றக்கூடிய நிர்வாகிகள், ஊர் மக்கள், இன்னும் பன்சல கோவில், சர்ச் போன்ற இடங்கள், இவையெல்லாம் முன்வந்து இளைஞர்கள் எல்லோரும் வெளி வெளி ஊர்களில் இருந்து மற்ற மற்ற ஊர்களுக்கு போய் அந்த மீட்பு பணிகளில் ஈடுபடா விட்டிருந்தால் எங்களுடைய இலங்கைக்கு வந்த அழிவு, பேரழிவு அது எண்ணி பார்க்க முடியாததாக இருந்திருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வகையில் பொறுப்புடன் செயல்பட்ட இந்த அனைத்து மக்களுக்கும் முதலாவது மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய முயற்சி, உங்களுடைய எண்ணம், அடுத்த மனுஷருடைய கஷ்டத்தை களமிறங்கி நீங்கள் பாடுபட்டு அங்கிருந்து மீட்டீர்கள். ஏனென்றால் துருக்கி பூகம்பத்தின் போது நான் நேரடியால் சென்று பார்த்தவன் என்ற அடிப்படையில் அந்த அனுபவத்தை கூறுகிறேன். அங்கே புதையுண்டு கிடந்த மக்கள், அங்கே கட்டிட இடிமானங்களுக்கு கீழே புதையுண்டிருந்த மக்களை பொதுமக்கள் யாரும் போய் எதுவும் செய்ய முடியாது, அது தடை. அங்கே இராணுவம் தான் களமிறங்கியது. அதில் தேர்ச்சி பெற்றவர்கள், ட்ரைனிங் கொடுக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் அங்கே களமிறங்கி அதை செய்தார்கள். ஆனால் துரதிருஷ்ட விதமாக எங்களுடைய இலங்கையில் பேருவலையை சேர்ந்த மக்களும், ரத்னபுரையை சேர்ந்த மக்களும், குருநாகலை சேர்ந்த மக்களும், பாதிப்பு குறைவாக ஏற்பட்ட பகுதி மக்கள், இன்னும் ஏராளமான பகுதி மக்கள், கிழக்கை சேர்ந்த பலரும் ஒவ்வொரு ஊருக்காக போய் இந்த மீட்பு பணிகளில் இராணுவம் செய்ய வேண்டிய வேலையை செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது நான் கேட்கிறேன், அந்த போலீஸ், நாட்டினுடைய போலீஸ் எங்கே போயிருந்தது? வெறுமனே அரசியல்வாதிகளுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கும், அல்லது ஜால்ரா போடுவதற்கும், அல்லது மக்கள் போராடி நியாயம் கேட்கும் போது அவர்களை கட்டுப்படுத்தவும் மட்டுப்படுத்தவும் மட்டுமா போலீஸ் இருக்கிறது? குற்றங்களை கண்டு தண்டனை வழங்க மட்டுமா போலீஸ் இருக்கிறது? இந்த மாதிரி அனர்த்தத்தின் போது அந்த போலீஸ் எங்கே போனது? ஒவ்வொரு ஊரிலும் போலீஸ் அலுவலகங்கள் இருக்கிறது. அந்த அலுவலகங்களினூடாக என்ன நடந்தது? மக்களாகிய நாங்கள் அதை அறிய ஆவலாக இருக்கிறோம். எனவே இந்த அரசாங்கம் அவ்வாறுபட்ட சிந்தனைகளை முன்னெடுக்கவில்லை. இந்த அரசாங்கம் உடனடியாக எல்லா மஸ்ஜித் ஃபெடரேஷன், கோயில், பள்ளி, அடுத்தது சர்ச், பன்சல போன்ற அந்த நிர்வாகங்களை எல்லாம் ஒன்று திரட்டி எந்தெந்த பகுதியில் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இந்தந்த பகுதியை நீங்கள் பாரமெடுங்கள், இதற்கு நாங்கள் இராணுவத்தை தருகிறோம், போலீஸை தருகிறோம் என்று ஒரு அழகான திட்டமிடலோடு தொடக்கத்திலிருந்து செயற்பட்டிருந்தால் அந்த மீட்பு பணியும் சிறப்பாக நடந்திருக்கும். அதில் ஒரு பெரும் குறைபாடு நடந்தது என்றாலும் இந்த அரசாங்கத்துக்கு அதில் அனுபவம் இல்லை என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். ஆனால் அதுக்கு பிறகு இந்த மீள கட்டி எழுப்பும் அந்த அடுத்த கட்ட நடவடிக்கைகளை சிறப்பாக திட்டமிட்டிருக்கிறது. எனவே நாங்கள் வாழ்த்துவோம். இந்த இந்த திட்டத்தினூடாக மிக நீண்ட காலத்துக்கு இதை இழுத்து கொண்டு போகாமல் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களை மீள குடியேற்றுவதற்காகவும் அவர்களுடைய சொத்துக்கள், அழிந்த சொத்துக்களை ஓரளவுக்கு ஈடு செய்து ஒரு சரியான ஒரு சாதாரணமான வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து அவர்கள் இழந்த இழப்பை ஒருபோதும் யாராலும் ஈடு செய்ய முடியாது. அவர்களுடைய உறவினர்கள் இழந்திருக்கிறார்கள், அவர்களுடைய நண்பர்கள், சொந்தக்காரர்கள் இறந்திருக்கிறார்கள், சொத்துக்கள் பல வருடங்களாக வெளிநாடுகளிலும் உள்நாடுகளிலும் கஷ்டப்பட்டு உழைத்த காசுகள் வீணடிக்கப்பட்டு விட்டது. இது அல்லாஹ்வுடைய சோதனை, இறைவனின் சோதனை. எல்லா மக்களுக்கும் அது வந்திருக்கிறது, எல்லா மக்களையும் ஒன்று சேர்த்திருக்கிறது இந்த அனர்த்தம். எனவே நாங்கள் ஒன்றுபட்ட இலங்கையர்களாக சிந்தித்து இந்த இடத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேற வேண்டியவர்களாக இருக்கிறோம். எனவே இன்னொரு விஷயத்தை நாங்கள் இதில் கருத்தில் கொள்ள வேண்டும். இப்போது அரசாங்கம் சில தவறுகளை விட்டது.
இப்போது சில நல்ல திட்டங்களை முன்வைத்திருக்கிறது. இப்போது நாங்கள் அதற்கு கை கொடுக்க வேண்டிய கட்டம் என்னென்னு சொன்னால், நாங்கள் இந்த இடத்தில் தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லிம்கள் என்று நாங்கள் ஒருபோதும் சிந்திக்க கூடாது. இப்போது ஒரு நாட்டு மக்களாக, ஸ்ரீலங்கன்ஸாக நாங்கள் சிந்திக்க வேண்டிய கட்டம். ரீபில்ட் ஸ்ரீலங்கா என்ற இந்த திட்டத்துக்கு அரசாங்கம் ஏற்கனவே வெளிநாடுகளில் வங்கி கணக்குகளை திறந்து மக்களுடைய நிதிகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அதில் குவியக்கூடிய நிதியின் அடிப்படையில் இந்த எழுபத்தி ரெண்டு பில்லியன் உடைய தற்காலிக இந்த உதவி திட்டம் இன்னும் விருத்தி பெற்று ஒரு பிரம்மாண்டமான உதவிகள் இந்த மக்களுக்கு கிடைத்து அவர்களுடைய வாழ்க்கை தரம் இதால் உயர்ந்தால் நிச்சயமாக இலங்கையர்களாக நாங்கள் பெருமை கொள்ளலாம். எனவே எங்களுடைய அன்பான முஸ்லிம் சகோதரர்களுக்கு நான் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு விடயம், தமிழ் சகோதரர்களுக்கு அரசாங்கத்தோடு கொஞ்சம் நீங்களும் அவர்களுடைய இந்த திட்டத்தை வரவேற்று அந்த அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்ற அமெரிக்கா, கனடா நாடுகளில் இருப்பவர்களுக்கான அந்த யுஎஸ் வங்கி கணக்கு, யூரோப் நாடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கான அந்த யூரோ வங்கி கணக்கு, ஆஸ்திரேலியாவில் உள்ளவர்களுக்காக ஆஸ்திரேலியன் டாலர்களை அனுப்புவதற்காக அந்த ஆஸ்திரேலியாவுடைய வங்கி கணக்கு, இன்னும் ஜப்பானில் இருக்கக்கூடியவர்களுக்கான அந்த ஜப்பானீஸ் எண்ணுக்கான அந்த ஜப்பான் வங்கி கணக்கு, இன்னும் ஐக்கிய ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய நம் இலங்கை மக்களுக்காக அந்த உதவ நாட்டம் உள்ளவர்களுக்கான அந்த பவுண்டுடைய வங்கி கணக்கு, இவற்றை கருத்தில் கொண்டு எல்லா பக்கத்தாலும் அந்த வங்கி கணக்குகளுக்கு முழு உலகத்திலும் இருந்து பணங்களை அனுப்பி எங்களுடைய இஸ்லாமியர்களாக நாங்கள் எங்களுடைய பங்களிப்பை அதிகரித்து காட்ட வேண்டிய ஒரு நேரம் வந்திருக்கிறது. இதில் போட்டி போட்டு எல்லா மக்களும் சிங்களம், தமிழ், முஸ்லிம் என்ற வேறுபாடு இன்றி நாங்கள் எல்லோரும் எங்களுடைய பணங்களை இதில் அனுப்பி வைப்பதன் மூலமாக அரசாங்கத்துக்கு சகல இன மக்களும் இதுக்கு பங்களிப்பு வழங்கி இருக்கிறார்கள். எனவே இதை சீராக நாங்கள் இதை செய்து முடிக்கணும் என்ற ஒரு ஊக்குவிப்பு நடக்கிறது. அதே நேரம் தொழில் ரீதியாக பாதிக்கப்பட்ட இழப்புகள், இன்னும் மக்கள் எதிர்கொள்ளக்கூடிய பாடசாலை பிள்ளைகளுக்கான உதவிகள், இது எல்லாம் இன்னும் விருத்தி செய்யப்பட்டு அதிகம் பணம் வரும் பட்சத்தில் இன்னும் அதிகமான நன்மைகள் நாட்டுக்கு ஏற்படும். பணவீக்கம் குறைந்து நாட்டினுடைய பண பெறுமதியும் இதனால் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி முடியுமானவர்கள் அரசாங்கத்தை நம்பி இந்த பணங்களை வழங்குங்கள். அதற்கு பிறகு அவர்கள் அதில் உண்மையில் இதுவரை வந்த அரசாங்கத்தில் ஒரு ஊழலற்ற ஒரு கணக்கு வழக்கு விஷயத்தில் சரியான விஷயத்தை சரியானவர்களிடத்தில் கொண்டு சேர்ப்பதில் அவர்கள் நல்ல முறையில் செயல்படுகிறார்கள். ஆரம்பத்தில் நான் சொன்னது போல இந்த மக்களை அவசரமாக மீட்பதில் சில சில குறைபாடுகள் ஏற்பட்டது. அதற்கு காரணம் இலங்கையினுடைய அந்த மலையக பிரதேசங்களில் இருக்கக்கூடிய அந்த போக்குவரத்தில் ஏற்பட்ட தடங்களாக இருக்கலாம், தொலைத்தொடர்பாளரில் ஏற்பட்ட தடங்களாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய கடுமையான அந்த காலநிலையாகவும் கூட இருக்கலாம். எது எப்படியா இருந்தாலும் இப்போது இந்த திட்டத்தை நாம் எல்லோரும் ஆதரித்து எங்களால் முடிந்ததை இலங்கையர்களாக சிந்தித்து நாங்கள் எங்களுடைய முழுமையான பங்களிப்பை வழங்க வேண்டிய கட்டம். அதே நேரத்தில் எங்களுடைய மக்கள், இலங்கை முஸ்லிம்கள் குறிப்பாக, நீங்கள் உதவுகின்ற விஷயத்தில் மாஷா அல்லாஹ் இந்த முறை எல்லோருக்கும் நல்ல தெளிவு ஏற்பட்டுவிட்டது. தனிநபர்கள் சிலர் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சூறையாடி கொண்டு அவர்களுடைய வங்கி கணக்குகளை போட்டு கொஞ்சம் மாயாஜாலங்களை வித்தைகளை காட்டி வழமை போல மக்கள் பணத்தை சுரண்டி கொண்டுதான் இருப்பார்கள். இப்போது அவர்களை ஏசி பேசுவதற்கும் குறை காண்பதற்கும் நேரம் அல்ல. சில தனிநபர்கள் எல்லா இடத்திலும் எங்களுக்கு உதவி வந்து சேரவில்லை, எங்களுக்கு உதவி வந்து சேரவில்லை என்று கொண்டு குறைபாடி கொண்டு சாதாரண சிறிய அளவில் பாதிக்கப்பட்ட கொஞ்சம் மழையால் தண்ணி வந்து போன வீடுகளை காட்டி வசூலிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இவர்களிலிருந்தும் நீங்கள் உங்களை ஒதுங்கிக் கொள்ளுங்கள், பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்த காசு ஒன்று அரசாங்கத்துக்கு அனுப்புங்கள், அல்லது உத்தியோகபூர்வ அந்த பள்ளி நிர்வாகங்களுக்கு அனுப்பி தீர விசாரித்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தால் உதவி செய்யுங்கள். அதையெல்லாம் நிவர்த்தி செய்ததற்கு பிறகுதான் இந்த மின்சார வெட்டாலும் சாதாரண மழையினாலும் வந்த சில சில கொஞ்சம் தண்ணி வந்த ஏரியாக்களுக்கு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஊர்வாசிகள் சேர்ந்து உதவி செய்து கொள்ளலாம். அவர்களுக்கான வாழ்வாதார உதவியாக இருக்கலாம், உணவு பண்டங்களை கொடுக்கும் உதவியாக இருக்கலாம். ஒரு ஊரில் ஐநூறு குடும்பம் இருந்தால் ஐம்பது குடும்பம் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த ஊர் ஜமாத்தால் அதை முடித்துக் கொள்ளுங்கள். எனவே அதை கொண்டு போய் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களை போல நீங்களும் கையேந்தி அந்த மக்களுடைய நிதிகளை, அந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களுக்கு போகும் நிதிகளை நீங்கள் சூறையாடி கொள்ள நினைக்காதீர்கள். அவ்வாறுபட்ட சூழ்ச்சிக்காரர்களிலிருந்து நீங்கள் மிக விசாரித்து அதிலிருந்து தப்பிக்கொள்ளுங்கள். நீங்கள் அனுப்பக்கூடிய பணங்களை, உங்களுடைய பொருட்களை அந்தந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களை இனங்கண்டு அந்த மஸ்ஜிதுகளினூடாக முன்வைக்கப்படக்கூடிய திட்டங்களையும் மஸ்ஜித் ஃபெடரேஷன், ஜம்மியத்துல் உலமா பள்ளி நிர்வாகங்களினூடாக முன்னெடுக்கப்படும் திட்டங்களையும் நீங்கள் தீர விசாரித்து எந்த மக்களுக்கு பணங்களை கொடுக்கிறீர்கள், சாமான்களை கொடுக்கிறீர்கள் என்று தீர விசாரித்து உங்களுடைய ஹலாலான ஹக்குகளை நாளை மறுமையில் மஹ்ஷரில் உங்களுக்கு நிழல் தரக்கூடிய அந்த சதக்காக்களை அழகாக செலுத்திக் கொள்ளுங்கள். ஆதாரத்தை கேட்டு திருப்தி அடைந்து கொள்ளுங்கள் என்று இன்னொரு அன்பான வேண்டுகோளை விடுப்பதோடு, இன்னும் இந்த ரீபில்ட் ப்ராசஸுக்கு ரீபில்ட் ப்ராசஸை பொறுத்தவரையில் சில தொண்டு அமைப்புகள் காசு பணங்களை திரட்டி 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 வைத்துக்கொண்டு வைத்துக்கொண்டு டொலர்லையும் பவுன்களிலும் யூரோலையும் கணக்குகளை போட்டு போட்டு காண்பித்து போஸ்டர்களில் விளையாட்டு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதை இவர்கள் இப்போது செய்வது அர்த்தமற்ற ஒரு செயல். எங்களுடைய மக்களுக்கு தேவைப்பட்டது அவசரகால மீட்பு பணியும் அவசரகால உணவு, உடை, உறைவிடம். இந்த விஷயம் அல்லாஹ்வுடைய கிருபையால எல்லா மக்களும் எல்லா ஊர் மக்களும் சேர்ந்து, அந்த ஊர் மக்கள் இந்த ஊர் மக்கள், இந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம், பௌத்தன் என்று பாராமல் எல்லோரும் போய் எல்லாருக்கும் கை கொடுத்து இந்த விஷயங்கள் ஓரளவு நிறைவு பெற்றிருக்கிறது. இப்போது வீடுகளை சுத்தப்படுத்தி அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அங்கே எல்லா சுத்திகரித்து அரசாங்கத்துக்கு கை கொடுத்து கொண்டிருக்கும் இந்த வேலை, போலீசும் சம்பந்தப்பட்ட அரசு ஊழியர்களும் ஒளிந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் அது இன்னொரு பக்கம் பேசப்பட வேண்டிய விஷயம். இவ்வளவு பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ராணுவம் ராணுவம் ஒரு பக்கத்தில் களத்தில் இறங்கி வேலை செய்கிறது. ஆனால் இந்த போலீசும் அரச உத்தியோகத்தர்களும் இன்னும் களமிறங்கி மற்ற அந்த பாதிக்கப்பட்ட ஊர்களுக்கு அவரவர்களுடைய அந்த அரச அலுவலகங்களினூடாக, போலீஸ் திணைக்களங்களினூடாக இந்த உதவிகள் போகாமல் இருப்பது மிக கவலை. என்றாலும் ஓரளவுக்கு இந்த உதவிகள் மக்களிடையே போய் சேர்ந்து விட்டது. இப்போது அடுத்த கட்டமாக முதலில் அரசாங்கம் இந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டிய இந்த நஷ்ட ஈடுகள், இழப்பீடுகள் இவற்றை கொடுத்து முடிக்கட்டும். அதற்கான அழுத்தத்தை எல்லோரும் தெரிவிப்போம். அதற்காக டொலரையும் எண்ணையும் ஆஸ்திரேலியன் டாலரையும் பவுன்களையும் நாங்கள் அந்த அரசு சொன்ன வங்கி கணக்குகளுக்கு வைப்பு வைப்போம். அதுக்கு பிறகு பெரும் அழுத்தத்தை தெரிவித்து இந்த நஷ்ட ஈடுகளை, இழப்பீடுகளை அந்த மக்களுக்கு சரியாக கொண்டு சேர்க்க முயற்சியில் ஈடுபடுவோம். அதற்கு பிறகு குறைபாடுகள் இருந்தால் நீங்கள் ரீபில்ட் கம்பொல, ரீபில்ட் கண்டி, ரீபில்ட் புத்தளம் என்று கொண்டு போஸ்டர் அடித்து ஏதாவது செய்யுங்கள். இப்போது அதை செய்து அந்த பணங்களை முடக்கி இந்த அரசாங்கம் செய்யும் இந்த திட்டங்களை அப்படி அவர்களை சோம்பேறியாக்கி விடாதீர்கள். அந்த ஊருக்கு பல உதவிகள் கிடைத்துவிட்டது, இந்த ஊருக்கு பல உதவிகள் கிடைத்துவிட்டது என்று அவர்கள் பொடுப்போக்காக நடந்துவிடக் கூடாது. அதே நேரத்தில் மக்களாகிய நீங்களும் குறிப்பிட்ட ஜிஎஸ்ஐ அணுகி உங்களுடைய பணங்களை நீங்கள் பெற்றுக்கொண்டாலும் பெற்றுக்கொள்ள நாட்டம் இல்லாவிட்டாலும் தயவு செய்து அதை நீங்கள் உடனடியாக பதிவு செய்து உங்களுடைய அனர்த்தத்தை பதிவு செய்து இழப்பீடுகளை கணித்து அவர்களுக்கு ஆதாரத்தை தெரிவித்து அதற்கான விண்ணப்பத்தை சமர்ப்பித்து விடுங்கள். உங்களுக்கு அந்த பணங்கள் வந்து சேர்ந்தால் உங்களுக்கு இன்னும் ஊரால் உங்களுடைய உறவினர்களால் தேவையான நிதி கிடைத்தால் ஒருவேளை எங்கோ ஒரு தேவைப்பட்ட ஒருவருக்கு, கஷ்டப்படும் ஒருவருக்கு உங்களால் உதவலாம். எனவே அந்த அடிப்படையில் சிந்தியுங்கள். தயவு செய்து யாரும் பொடுபோக்கு காட்டாமல் இப்போது உடனடியாக உங்களுடைய ஜிஎஸ்மார்களை அணுகுங்கள், அரசாங்க உத்தியோகர்களை அணுகுங்கள், அந்த மையங்களில் கேளுங்கள், கேட்டு சம்பந்தப்பட்டவர்களிடத்தில் உங்களுடைய இழப்பீடுகளை பதிந்து கொள்ளுங்கள் இந்த செய்தியையும் கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் அன்பு சலாம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்தீன். எனவே இந்த வீடியோவை அதிகமாக பகிருங்கள். இது சிந்தித்து செயலாற்றும் ஒரு முக்கியமான காலம். எனவே கோட்டை விடாமல் சரியாக செயல்படுங்கள் என்று அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.